உபதேசம் கண்டிப்பா எல்லாரும் கேட்டுக்கணும். நாம நிறைய பழக்க வழக்கங்களை மறந்துட்டோம் நம்ம சமூகத்துல. இந்த உபதேசம் என்பது இன்றைக்கு நம்ம சமூகம் மற்றவர்கள் மத்தியிலே உயர்ந்து இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணம் இந்த மந்திரம் தான். உபதேசம் நாம் கேட்க வேண்டும். அந்த மந்திரம் உள்ள போனா நல்ல கெட்ட சிந்தனைகள் வராது, கெட்ட எண்ணங்கள் வராது, கெட்ட செயல்கள் வராது. ஆகையினால அந்த காலத்துல 7 வயசுல உபதேசம் கேட்டுக்கிட்டாங்க. 7 வயசுல உபநயனம் பண்றாங்க, பூணூல் போடுறாங்க இல்லையா? நம்ம 7 வயசுல உபதேசம் கேட்கணும். 7 வயசுல கேட்க முடியல, பரவாயில்ல. குறைந்தபட்சம் 40 வயது நிரம்பிய ஆண் பெண் இருவரும் கண்டிப்பா கேட்டுக்கங்க. ஏன்னா உணவு உடலுக்கு பலம், உபதேசம் ஆன்மாவுக்கு பலம். இது முக்கியமான காரணம் என்னன்னா, உபதேசம் கேட்டா சாமியாரா போயிடணும் அப்படிங்கிற ஒரு பயம். பயப்படாதீங்க, எப்படி வேணாலும் இருக்கலாம். ஒரே ஒரு நிபந்தனை, நித்தியம் குளிக்கணும். ரொம்ப பேர் பயந்து தான் கேட்கல. அதனால நித்தியம் குளிக்கிறதுக்கு தயாரா இருந்தா உபதேசம் கேட்டுக்கலாம். வேற எந்த கட்டுப்பாடும் கிடையாது. இப்பொழுது நீங்க வசிக்கிற மாதிரி, இப்பொழுது இருக்கிற மாதிரியே வாழலாம். அதனால 40 வயது நிரம்பிய ஆண் பெண் இருவரும் கண்டிப்பா உபதேசம் கேட்டுக்கணும். அதுக்காக 2 குருமார்கள் இருக்கிறார்கள்.